திடீர் விவாகரத்தால் சிவகார்த்திகேயன் மனைவி எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு, கண் கலங்க வைத்த அந்த அதிர்ச்சி செயல், தமிழ் சினிமா திரைப்பிரபலங்கள் எல்லாருமே உச்சக்கட்ட பதட்டத்தில் இப்போ இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரக்கூடிய மிக முக்கியமான இளம் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள். சிவகார்த்திகேயன் முதல்ல தமிழ் சினிமாவில் எப்படியாவது சாதிக்கணும் அப்படிங்கிற வெறியோட தமிழ் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. வாய்ப்பு கேட்டு அலைஞ்ச சிவகார்த்திகேயனுக்கு வாய்ப்புகள் அவ்வளோ எளிதாக எங்கேயுமே கிடைக்கல. ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருக்காரு. இருந்தாலும் நாம் ஆசைப்பட்ட இந்த விஷயத்த பண்ணாமல் விட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளால் வாழ்க்கையில் என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு தொடர்ந்து போராடி கஷ்டப்பட்டு விஜய் டிவியில் ஒரு கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டார் சிவகார்த்திகேயன். அந்த நிகழ்ச்சியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து எல்லாருமே வியந்து போனாங்க. அதன் பிறகு விஜய் டிவியில் அவருக்கு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு தொகுப்பாளராக அவரை நியமனம் பண்ணாங்க. தனக்கு கிடைச்ச வாழ்க்கை இதுதான் அப்படின்னா கண்டிப்பாக அதை சந்தோஷமாக ஏற்றுப்பேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் அந்த அது இது எது நிகழ்ச்சியோடைய தொகுப்பாளராக மாறி அந்த தொகுப்பாளர் நிகழ்ச்சியவே வேறு லெவலில் சம்பவம் பண்ணார். ஒரு தொகுப்பாளராக மக்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நபராக சிவகார்த்திகேயன் மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு கொடியை ஏற்றினார். அப்படியாப்பட்ட சிவகார்த்திகேயனை மக்கள் எல்லாருமே விரும்பி அந்த நிகழ்ச்சியை பார்க்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்த நடிகர் சிம்பு அவர்கள் சிவகார்த்திகேயனை படத்தில் நடிக்க வச்சா என்ன அப்படின்னு ஆசைப்பட்டார். அதன் பிறகுதான் சிவகார்த்திகேயனுக்கு தமிழ் சினிமாவில் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. கிடைச்ச வாய்ப்புகளை அழகாக பயன்படுத்திக்கிட்டு தனது கடுமையான திறமையை வெளிப்படுத்தி சிவகார்த்திகேயன் இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான இளம் ஹீரோவாக மாறியிருக்காரு. பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக மாறியிருக்காரு. ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு நடிகராகவும் சிவகார்த்திகேயன் இருக்காரு. சொல்லப்போனால் சிவகார்த்திகேயன் அப்படியே ஃபேமிலி ஹீரோவாக மாறிட்டார். சிவகார்த்திகேயன் படங்கள் அப்படின்னாலே எல்லாருமே குடும்ப குடும்பமாக போய் தேட்டரில் பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு முன்னேறியிருக்காரு சிவகார்த்திகேயன். அப்படியாப்பட்ட சிவகார்த்திகேயன் சின்ன வயசுலேருந்து தனது சொந்தக்கார பொண்ணான ஆர்த்தி அப்படிங்கிறவங்கள காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கையில இவங்களுடைய மனைவிக்கு சிவகார்த்திகேயன் புகழோட உச்சத்துக்கு போவார் அப்படின்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் இன்னைக்கு தமிழ் சினிமா ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான ஹீரோவாக மாறியிருக்காரு அப்படிங்கிறதுல அவங்களுக்கு மிகவும் சந்தோஷம்தான். ஆனால் இருந்தாலும் சிவகார்த்திகேயன் ஒரு சில நடிகை கூட ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் அடிக்கடி இணையத்தில் வெளியாகிட்டே இருக்கும். இது பயங்கர சர்ச்சையும் உண்டாக்கும். இருந்தாலும் இதனால சிவகார்த்திகேயன் குடும்பத்தில் இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே போனதில்லை. ஆனால் இப்போது சிவகார்த்திகேயன் அந்த ஒரு நடிகை கூட பயங்கர நெருக்கத்தில் இருக்காரு. அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு, வெளியிலலாம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நிறைய செய்திகள், அதுவும் நம்பகத்தனமான செய்திகள் சிவகார்த்திகேயன் மனைவிக்கு கிடைச்சிருக்கு. இது பற்றி சிவகார்த்திகேயன் சிவகார்த்திகேயன் மனைவி சிவகார்த்திகேயன் கேட்க, சிவகார்த்திகேயனுக்கும் சிவகார்த்திகேயன் மனைவிக்கும் இதனால சின்ன ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு. இந்த மனஸ்தாபம் சரியாகணும்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாட்களா இந்த மனஸ்தாபம் சரியாகவே இல்லை. இருக்க இருக்க சண்டைகள் அதிகமாக இருக்கு. சிவகார்த்திகேயன் ஒரு கட்டத்துக்கு மேலே பயங்கரமாக கோவப்பட்டிருக்காரு. இப்படி எதுக்கெடுத்தாலும் சந்தேகப்பட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? சினிமான்னு போயிட்டா இப்படிலாம் இருந்துதான் ஆகணும், இருந்தால் மட்டும்தான் நம்மளால் முன்னேற முடியும். என்னுடைய முன்னேற்றத்துக்கு நீ முட்டுக்கட்டையாக இருக்க தேவையில்ல, அப்படி இருப்பேன்னா நீ எனக்கு கொடுக்குற மனைவியை வாழ்றதுக்கு தேவையில்லை அப்படின்னு தனது மனைவிகிட்ட பயங்கரமாக சண்டை போட்டிருக்காரு. சிவகார்த்திகேயன் பேசின சில வார்த்தைகள் அவங்க மனைவியை மனசை ரொம்பவுமே நோக அடிச்சிருக்கு. இது வரைக்கும் தனது கணவர் தன்னை எந்த ஒரு தவறான சொல்லியும் சொல்லி பேசினதே இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த அளவுக்கு கேவலமாக பேசுறாருன்னா அப்போது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு தீராத மன உளைச்சல்ல சிவகார்த்திகேயன் மனைவி எடுத்திருக்க சில தவறான முடிவுகள் தமிழ் சினிமா ரசிகர்கள், திரைப்பிரபலங்கள் அனைவருமே கண் கலங்க வச்சிருக்கு. குடும்பத்தினர்கள் எல்லாருமே கதறி துடிச்சிருக்காங்க. அப்படி ஒரு மோசமான நிலைமையில இன்னைக்கு சிவகார்த்திகேயன் மனைவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அதற்கு முக்கியமான காரணமே சிவகார்த்திகேயன் தான் அப்படிங்கிற தகவல்களும் இணையத்தில் வெளியாகி அனைவருக்குமே அதிர்ச்சி அளிச்சிருக்கு.